அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னி ராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனாலே இவங்க அதீத ஒரு புத்திசாலிகளாக இருப்பாங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடியவங்க. அதே மாதிரி காதலித்து தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. இவங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை வச்சு இவங்களுடைய துணையை இவங்க விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு காரியத்திலையும் செய்வதற்கு முன்னாடியும் பெரியவருங்கிட்டையும் வீட்டில் இருக்கவங்கிட்டையும் கலந்து ஆலோசித்து தான் முடிவெடுப்பாங்க. அதே மாதிரி உழைப்புக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பணத்தை அதிகமாக செலவு பண்ணவும் மாட்டாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட எந்நேரம் கொஞ்சம் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இல்லை இல்லைன்னு புலம்புனாலும் ஏதோ கொஞ்சம் பணம் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. வருமானத்துக்கு தகுந்தபடி செலவு செய்ய கூடியவங்க தான் நம்ம ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க ரொம்ப கோவப்படுவாங்க. எதுக்கு தெரியுமா? காரணம் இல்லாமலாம் அவங்க கோவப்பட மாட்டாங்க. காரணத்தோட மட்டும்தான் கோவப்படுவாங்க. யாராவது இவங்களுக்கு நம்பிக்கை துரோகமோ அல்லது நிறைய அன்பு வச்சவங்க அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் அவங்க செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எதையுமே மறைக்க மாட்டாங்க. அதீத ஞாபகசாலிகளாக இருப்பாங்க. ரொம்ப சக்தி உடையவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இவங்களுடைய குணத்தை மாற்றிக்குவாங்க. இங்கே இவங்களை பார்க்குறாங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்த செகண்டு அந்தாண்ட போயிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறிடுவாங்க. அப்படி அதே மாதிரி தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில டைம் நடந்துக்குவாங்க. அது சில பேர்த்துக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் இருக்கும். பயணம் செய்கிறது உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இதுன்னே சொல்லலாம். பயணம் எங்கேயாவது வெளியில் போகலாம், வெளியில் எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக யோசிப்பாங்க. மற்றவங்கக்கிட்ட வேலை வாங்குறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கெட்டிக்காரத்தனமாக மற்றவங்கிட்ட வேலையை வாங்கிடுவாங்க. உணவு சாப்பிட்றதையும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பேச்சில் அதிகம் நகைச்சுவையோடு பேசக்கூடியவங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே வேலையை வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு அதீத புத்திசாலிகளாக இவங்க செயல்படுவாங்க. அதிகம் யாரையும் வந்து துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவங்க யாருமே இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். ஏன்னா ரொம்ப புத்திசாலிங்களாக யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கொஞ்சம் புரிந்தே செயல்படுறதுனால யாருக்கிட்டையும் அதிகம் ஏமாறுறது இவங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் அதிகம் யாருக்கிட்டையும் இவங்க ஏமாற மாட்டாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் என்பதனாலே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க நடக்கும்போது ரொம்ப வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நடப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழ நினைப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்கு நடந்துக்கணும், நம்மளும் நடந்துக்கணும், மற்றவங்களும் நம்மக்கிட்ட அப்படி தான் நடக்கணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் செய்கிறதா இருந்தாலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை கேட்பாங்க. திட்டம் போட்டு தான் அதிகமாக செயலை செய்வாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில கேது பகவான் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்துல சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான், கலஸ்திரஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதன் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு
வைஃபை இல்ல.
நீ வெளிய உக்காந்து வெளியதான் நீ
அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கரண்டே இல்ல.
பேசக்கூடாது.
எல்லாவற்றிலும் லாபம்
அக்கா, அஞ்சு நிமிஷம் போதுமா?
ம் வெளிய நின்னுட்டு லைவ் போட்டீங்கன்னா பேசுவேன்.
கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையிலும்
ம்.
ஒண்ணு வேற.
நோயினால் உடல் ரீதியாக சில
வேற நீ சொல்லலாம்
அதுதான்
பிரச்சனைகளை நீங்கள்
பத்மா,
இல்ல இல்ல.
சந்திச்சிருப்பீங்க.
என்னால லைவ் உள்ள போட முடியல.
இனி அந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
நீ சிலையெல்லாம் அங்க மாத்திச்சு அப்படின்னு சொல்லிட்ட.
மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய மதிப்பும்
அக்கா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்படி வீடியோ பேசுறப்ப இட்லி போடுறதில்ல.
போ, எங்க இருக்கு?
மரியாதையும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
இல்ல, அண்ணன் அதை கனெக்ட் பண்ணி பேசிட்டு வராரு.
உங்களுடன் கருத்து வேறுபாட்டில் சில பேர் பிரிந்திருப்பீங்க.
இட்லி விநாயகர் வச்சு வழிபடலாம்னு சொல்லிட்டேன்.
கணவன் மனைவியை கூட சில பேர்லாம் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது வரையிலும்
அது வேற மறைச்சவங்கள வீடியோ எடுக்க.
அத நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு என்ன போச்சு அவ்வளோ.
இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. உங்களை நாடி உங்களுடைய உறவுகளும் பிரிந்த உங்களுடைய நண்பர்களும் உங்களை தேடி ஓடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான உங்களுடைய காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான.
என்னடா வந்துச்சுங்க, அதுங்க அதுக்கு பேக்க தூக்கிட்டு வந்துச்சுங்க. ஆளுக்கு ஒரு போன்
பலன் கிடைக்கும்.
வெளியில வந்துட்டு
தொழிலில் இதனால் வரைக்கும் சின்ன சின்ன நஷ்டத்துலேயும் வியாபாரத்தில் சில பேர்லாம் வியாபாரமே ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
இந்த பக்கம்லாம் பாக்கவே தெரியும்பா இங்கெல்லாம் எல்லாத்துக்கும். மேனெல்லாம் போட்டு
இனி நல்ல உங்களுடைய வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும்.
இந்த பக்கம்லாம் வச்சுக்கலாம். யாரு கூப்பிட்டு சொன்னாங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் நீங்கள் இருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முடிவு செய்திருப்பீங்க.
பாரு. சரி
நம்ம வச்சு
அந்த முடிவின்
பூ தானே போறோம், நம்ம என்ன
போட்டுடலாமா?
மூலியமா உங்களுக்கு வெற்றி தேடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம்.
பறிக்கிறோம்? ஆ
பயணங்கள் எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் அமையும்.
ம் அதுதான் நானும் சொ- வச்சுக்கலாம், இங்க வச்சுக்கலாம் நம்ம.
குடும்பத்திலையும் சக உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம்
ஆனந்து
ம்.
கவனமாக பேசுறது நல்லது.
ஒவ்வொரு செடி கொண்டாந்து புடுங்கிட்டு வந்து வச்சு
சுமூகமான உறவு இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அது எதுக்கு ஒட்டினா நல்லா ஒரே யூஸ்.
வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க.
நீ அந்த ரெண்டு இந்தாண்ட வா.
சில பேர்லாம் வீட்டுக்கு தேவையான அணிகளெல்லாம் வாங்கி
இந்த ரெண்டு எடுத்து வந்து வச்சிட்டியா?
நாளையுமே சேர்த்துதான் இருக்கு.
ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
பகவான் மாதிரி இருக்கு.
இது அதியா
பெண்களுக்கு பணவரத்து
ம்.
சிவப்பு கலரா?
ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும்.
ம்ஹும். அது சிவப்பு கலர் அடுத்த வீடியோ அதனால நம்ம எடுக்க முடியாது.
உங்களுடைய காரியத்தில் ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கிறதுக்கு.
இங்க இத்தனை பூ இருக்கிறதுல இங்கே நாலு வீடியோ எடுக்கலாம்.
இது நாள் வரைக்கும் ரொம்ப போராடிட்டு இருந்த ஒரு செயல் கூட இந்த நாட்களில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது.
நான் வேற பத்து மணிக்கு ஒன்று பதினோரு மணிக்கு ஒன்று போனதும் உள்ள ஓடிட்டு வந்தேன்.
கலைத்துறையினருக்கு எளிதில் முடிக்க வேண்டிய ஒரு காரியத்தை கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
பத்மா, இன்னைக்கு பத்தரை மணிக்கு ஓப்பன் ஆகுது, கொஞ்சம் லேட்டா ஓப்பன் பண்றேன் பத்மா.
நீங்கள் எதிர்பார்த்த ஒரு புதிய ஆர்டர் கூட வர்றதில் ஒரு சில தாமதம் ஏற்படும், கவனமாக இருங்க.
ஃபேஸ்புக்ல அன்னைக்கு அப்படிதான் வந்து ஓப்பன் பண்ண, அப்பயும் இருபது நிமிஷம் லேட் ஆயிடுச்சு.
அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சூரியன் சஞ்சாரத்தால்
அன்னைக்கு கோயிலுக்கு
ஏன் அப்புறம் நீ நடுவுல நடுவுல வச்சு எல்லாம் இதாகி போச்சுன்னா என்ன பண்றது?
அரசியல்வாதிகளுக்கு மனதில் ஒரு தைரியம் அதிகரிக்கும்.
அப்படி
அதனாலேயே உங்களுக்கு நிறைய நற்பலன்களும் மேல் அதிகாரிகளும்
பார்த்தேன், யாரும் வைக்கல, ஓப்பன் பண்ணுன்ட்டு.
வீட்டுல தூங்க தூங்கலையா?
பாராட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய
பாருங்க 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 ஓடி
இல்லையே, எங்க வீட்டுக்காரர் பார்க்கவும் மாட்டாரு.
தொண்டர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மாணவர்கள் கல்வி தொடர்பான சில செலவுகளெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
பெருசா எடுத்துக்கிறதே இல்ல, எனக்கு டைமே போல. கொஞ்சம் முன்ன பின்ன போட்டு ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் நம்ம யாரையும் சொல்லக்கூடாதுல்ல.
கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றம் இருக்கிறதுனாலே உங்களுடைய குறிக்கோளை கொண்டு நீங்கள் பாடங்களை படிக்கிறதுனாலையும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கிறதுக்கு.
இன்னைக்கு ஆறரை மணிக்கு ஓப்பன் ஆனப்பெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. இன்னைக்கு பத்தரைக்கு ஓப்பன் ஆகுறப்ப இனிமேதான்
எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். பாடங்களில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க.
அருகம்புல்ல வேணா வச்சுட்டு வந்துடலாம்.
அதே மாதிரி பாடங்களை படிக்கும்போது உங்களுடைய ஆசிரியர்கிட்ட முன் ஆலோசனை பெற்று அதற்கேற்ப
ஏய், நீ பாட்டுக்கு அங்க எடுக்கிறேன் இங்க எடுக்கிறேன்னு வந்துட்ட.
அதுக்குதான் இங்கேயே கவனிக்க ஓடுறது செல்ஃபி.
படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும்.
இல்ல, அருகம்புல் அழகா இருக்குல்ல.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு
வெறும் அருகம்புல்ல மட்டும் எடுத்தா போதுமா?
அதான் நானும் யோசிச்சுட்டு
விஷ்ணு சகஸ்ர
ம்.
அந்த வயலட் கலர் பூ கூட நல்லா பட்டாசு காய் செடி
நாமம் பாராயணம் செய்துட்டு வாங்க. பெருமாளை பூஜிக்க எல்லா தடைகளும் படிப்படியாக குறைய
இல்ல?
வச்சு பார்த்துட்டு
ஆரம்பிக்கும்.
ம் மொரட்டு நீ புடிங்க பிடிப்போம்.
பெருமானையும் விஷ்ணு பகவானையும் மறக்காமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க.
அந்த பூ பிச்சாதான் நீங்க
குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
புதினா தழை வாசம் எப்படி? ம்.
அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஒரு அமைதி உண்டாகும்.
ஆ, அது இது பட்டாசு காய் செடி.
அருகம்புல்ல கொஞ்சம்.
நம்பிக்கையோடு நீங்கள் செய்துட்டு வாங்க.
பட்டாசு காய் செடி.
விஷ்ணு பகவானை நீங்கள் உருகி உருகி வழிபட வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
ஆ, அந்த செடி தான் அது. பட்டாசு காய்.
நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு விஷ்ணு
நான் உன் காசு அக்கௌண்ட்ல போட்டு விட்டுட்டா?
ஏன்?
பகவான் பகவானை தொடர்ந்து
இல்ல, அதான் ஏடிஎம்
சரி போட்டு விட்டா நான் எடுத்து கொடுத்துட்றேன்னு விடு.
நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும்.
ம் ம் எதுக்கு?
அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது
பால் அமௌண்ட்டு ம் பாலுக்கு
இல்லக்கா, ஏடிஎம்ல காசு இல்ல.
ச வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி வக்ரக பெயர்ச்சி ஏற்பட போகுது.
ம் போட்டா வரடி எங்க வீட்டுக்கார்ட்ட எடுத்து தர சொல்லி எடுத்து.
அந்த வக்ரக பெயர்ச்சி அப்படி என்னன்னா, இது நாள் வரையிலும் சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையை வழங்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் சில கெடு பலன்களை வழங்குறார். கெடு பலன்களை யாருக்கெல்லாம் வழங்கிட்டு இருந்தாலோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நற்பலன்களை வழங்கியிருக்கிறார்.
அக்கா, மண்ணு செடி வைக்கா.
அதனால நம்மளுடைய கன்னி
அண்ணனை காட்டுல இருந்து கொஞ்சம் கொண்டு வந்து அண்ணன்.
ம்
ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலனை
அண்ணனே
ம்
வழங்கியிருக்கிறார்.
காட்டுல இருந்து கொஞ்சம் வாங்கி, காட்டுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்து செம்மண்ணா.
இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமா மல்லி விதையா?
அக்கா, இங்க பாரு, ஏதோ கடிச்சிருச்சு.
கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அமைதியை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வருகின்ற நாட்கள் வெற்றி தேடித்தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு.
கொசுவாத்தான் இருக்கு. இல்ல, அதுக்கு ஏற்கனவே கொப்பளம் இருக்குது. அங்க யாரு வராங்க அங்க இருக்கிற
அதே மாதிரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க.
சில்லட் பண்ணை.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
வரும்போது பஸ்ல அதான் கேட்டுட்டு இருந்தேன். என்னன்னு எங்கேயும் கூட்டு போலன்னா ஆ எங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போ அப்படிக்கா.
எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் நேர்மையான விஷயத்துக்கு துணை போங்க.
ம் எவ்வளோ ஆச்சுன்னா? ஏ அறுநூறு ரூபா தானேப்பா உள்ள போறதுக்கு.
கெடுதலான விஷயத்துக்கு எதுக்கும் துணை போக வேண்டாம்.
ஆளுக்கு ஒரு ஆளுக்கு அறுநூறு ரூபா. உள்ள ஒவ்வொரு கேமுக்கு காசு இல்லையா?
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அறுநூறு ரூபா போனா உள்ள எதுல வேணா விளையாண்டுக்கலாமாம்மா? பரவாயில்ல தானே? ம்.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு
ஏ மத்த
எல்லாமே அப்படித்தான்.
வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.
இல்ல இல்ல அப்படிதானா?
பரவசலங்கமும் அப்படித்தான்.